வணக்கம் friends, welcome to G K T Promoters and Real Estates. நான் உங்கள் மோகன் பாபு. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி திருச்சி டு கரூர் பைபாஸில் கம்பர்சம்பேட்டைன்னு ஒரு இடத்துல அருமையான ஒரு டிடிசிபி பிளாட்டை தான் பார்க்க வந்திருக்கோம். இதுதான் ப்ரீ லான்ச்சிங் சைட். இது இப்போ தான் ரோடு வேலைலாம் நடந்துகிட்ருக்கு. ட்ரைனேஜ் ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்கு. டிடிசி அப்ரூவல், ரேரா அப்ரூவல் எல்லாமே இருக்குது. புது லேஅவுட் இது. எல்லாமே பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு எல்லாமே. உங்களுக்கு வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்ட் ஆறு கிலோமீட்ரு. நம்ம இதுதான் வந்து தமிழன் நகர்னு சொல்லுவாங்க. தமிழன் நகர் மேலே பாண்டமங்கலம்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இது பார்த்திங்கன்னா திருச்சி சிவிட் சிட்டி கார்ப்பரேஷன் லிமிட் தான் இந்த நம்மளோட இடம் வரும். திருச்சி கார்ப்பரேஷன் லிமிட்டில் ரோடு ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு. நம்ம லிங்க நகர் இருக்குது பார்த்திங்கன்னா, லிங்க நகர் பேக் சைடில் அப்படியே வரும். எக்ஸாம் எங்கன்னா லிங்க நகர் பேக் சைடில் நம்ம மீன் மார்க்கெட் பேக் சைடில் இந்த அந்த அந்த டவர் தெரியுது பார்த்திங்களா? அந்த டவர் தான் வந்து உங்களுக்கு அந்த லிங்கநகர் மீன் மார்க்கெட் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் அந்த லொக்கேஷனு. அதுலேருந்து ஒரு பாலம் நடுவில் ஒரு வாக்கியா ஒன்று போகுது பார்த்திங்களா, உய்யங்கொண்ட ஆறு. அந்த இது பாலம் போட்டாங்கன்னா நம்மளுக்கு கம்பர்சம்பேட்டைக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துடும். எல்லா சைட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லு எல்லாம் ட்ரைனேஜ் சிஸ்டம் போட்டு தார் ரோடு வேலை நடந்துகிட்ருக்கு. போடுறதுக்காக எல்லாம் லெவல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரோடுலேருந்து லெவல் பண்ணிகிட்ருக்காங்க லெவல் பண்ணிகிட்ருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், அந்த பில்டிங் ஒன்று காட்டுறேன் பார்த்தீங்களா, அதுதான் லிங்க நகர் பேக் சைடில் அப்படியே அந்த மீன் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீன் மார்க்கெட் பக்கத்துலேயே வரும். மீன் மார்க்கெட் பக்கத்துலேருந்து பேக் சைடில் இந்த ரோடு அது எண்டு வரைக்கும் வரும். நடுவில் ஒரு பாலம் மொத்தம்தான். உங்களுக்கு ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் வந்து இங்கேருந்து நல்லா நம்ம சைட்லேருந்து ஸ்ரீரங்கம் கோபுரம் தெரியுதுங்களா, ராஜகோபுரம், ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் நல்லா நீட்டாக தெரியுது பாருங்கள். இந்த ஸ்ரீரங்கம், மலைக்கோட்டை எல்லாமே, அந்த சர்ச்சு, சென்ட் ஜோசப் சர்ச்சு எல்லாமே நம்ம சைட்லேருந்து நீட்டாக அருமையாக தெரியுது. இது எங்கேன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக நம்ம அண்ணாமலை நகர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேக் சைடில் ஒரு கிஞ்ச கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஆனால் மெயின் ரோடு சுற்றி வர்றதுனால உங்களுக்கு ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ். இதே கணபதி நகருக்குள்ளே வந்தோம்னா three kilometres, three and half கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே நம்ம இந்த இடத்துக்கு வந்துடலாம். அது இன்னும் கொஞ்ச நாளில் ஃப்யூச்சரில் அது வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த வேலை வந்துருச்சுன்னா ரோடெலாம் போட்டாங்கன்னா நல்லா ஒரு அருமையாக இருக்கும் இந்த இடத்துல. இப்போ இன்வெஸ்ட் பண்ணி வைங்க, லோ பட்ஜெட்டில் தான் இந்த இடம் வருது. எல்லாம் சுற்றிலும் எல்லாம் வீடு கட்டிட்டு முன்னாடிலாம் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க தாராளமாக. வந்து பாருங்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் லேண்ட் அவைலபிள். இதுதான் அந்த தமிழ் என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வெள்ளாந்தர் வந்து என்ட்ரன்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த இடம் தான் அந்த வீடுங்க இருக்க பகுதி எல்லாமே. எல்லாம் வீடுங்க சுற்றிலும் எல்லாம் வீடு இருக்குது. நம்ம லே லேஅவுட்டு லாஸ்ட்டில் என்ட்ரி பண்ணியிருக்கோம் நம்ம. இது கணபதி நகர்லேருந்து ரொம்ப பக்கத்தில் வந்துடும். இது பள்ளி பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பள்ளிவாசல், ஸ்கூல், அப்புறம் கோயில், சர்ச்சு எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. விசாலாட்சியம்மன் கோயிலேருந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு பாயிண்ட் செவன் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் விசாலாட்சியம்மன் கோயிலேருந்து வரும். இந்த வாட்டர் டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அது கரூர் பைபாஸில் இருக்கிற வாட்டர் டேங்க் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த க கணபதி நகர் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் இருக்க வாட்டர் டேங்க் தான் அது. அப்படின்னா எவ்வளோ கிளியராக தெரியுது பார்த்துங்க. நம்ம சைட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்கும். எதாக இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரோலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போயிட்டுருக்கோம், அந்த நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் G K T Promoters and Real Estates. இது நட்சத்திரா டிவைன் ப்ராப்பர்ட்டிஸோட நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் இது லேஅவுட் இது. நம்ம அதுலேயே நம்ம மார்க்கெட்டிங் எடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எதாக இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you very much.